இயக்குனர் ஸ்ரீராம் ராகவன் இயக்கத்தில் டிப்ஸ் பிலிம்ஸ் மற்றும் மேட்ச் பாக்ஸ் பிக்சர்ஸ் இணைந்து தயாரித்திருக்கும் படம் மெரி கிறிஸ்துமஸ் இதில் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி கட்ரினா கைப் மற்றும் பலர் நடித்துள்ளனர் மேரி கிறிஸ்துமஸ் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு சென்னை மாடல் பாடல்கள் வந்து ஒரு பன்னெண்டு பாட்டு இளையராஜா அவர்களோடு இணைந்து பணியாற்றும் போது குமார் அப்போ பேசிட்டே இருக்கும்போது அவர் நிறைய அந்த ஒரு பன்னெண்டு பாட்டு ராஜா சாரோட எழுதிட்டு இருக்கும்போது டெய்லி தினசரி ஒரு ஒரு வாரம் சந்திச்சு பேசிட்டே இருந்தோம் நானும் ஒரு ரெண்டாயிரம் பாட்டு சினிமாவுக்கு எழுதியிருந்தா கூட குமார் ராஜாவுக்கு எழுதுகிற போது வேற ஒரு அனுபவமாக அது இருந்தது அது என்ன அவர் அவர் எப்படி அதை வாங்கிக்கிறாரு அப்படிங்கிற ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அவர் பேசிட்டே இருக்கும்போது ஒரு ஹிந்தி படம் இருக்கு அதில் நீங்க ஒர்க் பண்ணுறீங்களான்னு கேட்டார் எனக்கு ஹிந்தி தெரியாதே அப்படின்னு சொன்னேன் இல்லை தமிழ் படம் தான் தமிழ்லேயும் வருது மெரி கிரிஸ் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயக்குனர் பேர் அப்படின்னு சொல்லி சொன்னாரு நானும் வந்து பத்துல பொறுக்கும் அந்த அது ஒன்று வந்து மிகப்பெரிய ரசிகன் அது வந்து நான் எத்தனை தடவை பார்த்துருப்பேன்னு சொல்ல முடியாது அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அவரோட பணியாற்றணும் அப்படின்னாரு அவருக்கு தமிழ் தெரியுமா அப்படின்னா அவர் தமிழ் நல்லா பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் அறிமுகப்படுத்தி வைத்தார் எல்லோரும் போலவே அவர் தான் எனக்கும் அறிமுகப்படுத்தினார் ஆனால் வழக்கமாக எழுதக்கூடிய ஒரு பாடல் முயற்சி இல்லை பாடல் பணி மாதிரி இந்த படத்தில் இருக்கலை அது என்னென்னா நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ சண்முராஜா அவர்கள் சொன்னது மாதிரி தான் மனநிலையாக வந்து இந்த படத்துக்கு தயார்படுத்துறது இருக்கு இல்லையா அது வந்து ஸ்ரீராம் சார் வந்து ரொம்ப சரியாக முதல்ல ஒரு முறை கூப்பிட்டு ஒரு மூணு நாள் இந்த படத்தை மொத்தமாக எடுத்ததுக்கு தான் இந்த பாடல்கள் எழுதணும் இது மொத்தமாக காட்டிட்டு இந்தந்த இடத்துல பாடல் வரலாம்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல வரக்கூடிய இந்த பாடல் தமிழில் இதுக்கு முன்னாடி வேறு என்னென்ன சூழலெலாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சார் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது தமிழில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான வெற்றி பெற்ற பாடல்கள் சிறந்த பாடல்கள் அத்தனையும் அவர் யூடியூப்பில் சேவ் பண்ணி வச்சு அதெல்லாம் போட்டு காமிச்சு இப்படி இருக்கலாமா இப்படி இருக்கலாமான்னு காமிச்சார் அது வரைக்கும் டியூன் தெரியாது எனக்கு அந்த டியூனை திருப்பி போட்டுட்டு இந்த பாட்டுடைய மாதிரி மாதிரி இந்த பாட்டு நாங்கள் வாங்கியிருக்கோம் இதுக்கு என்ன கருத்து சொல்லலாம் இந்த பாட்டுக்குள்ளே என்ன அர்த்தத்தை சொல்லலாம் நீங்கள் யோசிங்க யோசிச்சுட்டு நம்ம எழுதிக்கலாம் அப்படின்ட்டார் எனக்கு இது வந்து ரொம்ப புதுசாக இருந்தது ரொம்ப ஸ்பேஸ் இருந்தது நிறைய நேரம் இருந்தது ஒரு பாட்டுக்குள்ளே வந்து ஒரு ஆய்வுபூர்வமாக எழுதுறாம அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்தது ஏன்னா உடனே ஒரு டியூன் கொடுப்பாங்க அந்த சுச்சுவேஷன் சொல்லுவாங்க அதை எழுதி வாங்கிக்குவாங்க அப்படிலாம் இல்லை அவர் நீங்க சொல்ற மாதிரியே நமக்குள்ள வந்து அந்த கதையையும் சூழலையும் கடத்திட்டு நீ எழுதுங்கன்னு சொல்லிட்டாரு அப்படி ஒவ்வொரு பாடலும் எழுதி எழுதி அனுப்பும்போது சொல்ற மாதிரி சரணெல்லாம் மிகப்பெரிய உதவி புரிஞ்சாரு ஏன்னா இந்த வரிகளை வந்து அவருக்கு தான் முதல்ல நான் அனுப்புவேன் அதை படிச்சுட்டு அவர் ரொம்ப அற்புதமா விளக்கி ஸ்ரீராம் சார் சொல்லுவாரு அதுக்கு பிறகு அதை இங்கிலீஷில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க அதை அதுக்கப்புறம் அவங்க வந்து சில சந்தேகங்கள் கேட்பாங்க சந்தேகம் கேட்கும் போதுதான் தெரியும் ஓ இது எளிதா போய் சேராதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து திருப்பி மாத்திரம் அது மாதிரி மெட்டுக்கள் முழுக்க ஹிந்தில தான் இருந்தது ஆனா எந்த பாட்டும் இந்தி மெட்டு கேற்ப எழுதப்படாமல் தமிழில் எழுதியே இசையமைத்தது மாதிரியான ஒரு சூழல் வந்து உருவாக்குன விதம் வந்து ரொம்ப ஆச்சரியமாச்சுது அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சுட்டு சரி பாட்டெல்லாம் முடிஞ்சாச்சு நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சு நாலு பாட்டு எழுதி முடிச்சுட்டு இருந்தேன் இல்ல இல்லை இனிமேதான் ரெக்கார்ட் பண்ண போறோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உச்சரிப்பு உட்பட ரொம்ப கவனமாக பார்த்து ஒரு தமிழ் படத்திற்கு ஒரு தமிழ் படத்தை எப்படி கவனத்தோடு செய்வோமோ அது மாதிரி ஒரு சின்ன வார்த்தை கூட எப்படி மக்கள் செல்வன் விஜய் சேது சொல்லுகிற பொழுது இந்திய அவர் பேசுறதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டு கத்து கத்து ஒவ்வொன்னா பேசினார் சொன்னார்ல அது மாதிரி அந்த பாட்டுக்கு அந்த பாட வருகிற எல்லாருமே வந்து வேற வேற மொழிக்காரர்களாக இருந்தாங்க இருந்தாலும் தமிழை ரொம்ப அச்சல சுத்தமாக பாட வைக்க வேண்டும் ரொம்ப விரும்பினாரு அதுல ரொம்ப ஸ்ரீராம் சார் வந்து எடுத்துக்கிட்ட கவனம் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது இசையமைப்பாளர் பாடல் இந்த நேரத்தில் நன்றி சொல்லணும் அங்க பாடல் பதிவின் போது சில ஹிந்திக்காக அமைக்கப்பட்டதுல வந்து சில இடங்களில் வந்து தமிழுக்கு மாற்று வரக்கூடிய சந்தங்கமாக சில இருந்தது அப்போ உடனே எழுதி கொடுத்து அது மாதிரி பண்ணால் ரொம்ப ஆச்சரியகரமான அனுபவமாக வந்து எல்லாவற்றுக்கும் சேர்த்து வந்து நன்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்க குமார தான் சொல்லணும் அடுத்தபடியாக ஸ்ரீராம் சாருக்கு அதுக்கப்புறம் இன்னொரு சந்திப்பு இருந்தது அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு முறை மும்பைக்கு போயிட்டு வந்தேன் நான் உண்மையிலேயே வந்து விஜய் சேதுபதிக்கு மக்கள் செல்வன் பட்டம் கொடுத்தவர்களுடன் நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா ஒவ்வொரு முறையும் வந்து அறையிலிருந்து ஒளிப்பதிவு கூட்டத்திற்கு அழைச்சிட்டு போகும்போதெல்லாம் ஒரு ஒரு டிரைவர் வருவாங்க இந்த வர டிரைவர் எல்லாமே வந்து யாரை பற்றி கேட்பாங்கன்னா சார் மெட்ராஸ் சார் விஜய் சேதுபதி சார் ஹவு சார் நைஸ் சார் அப்படின்னு கேட்பாங்க எங்களுக்கு இது புரியவே இல்லை நான் அப்புறம் சரங்கன்னு கேட்டேன் என்ன சரண் எல்லா டிரைவரும் வந்து விஜய் சேதுபதியை பற்றி என்கிட்ட கேட்குறாங்க நான் அவர் சந்திக்கவே இல்லை அவர் எங்கே இருக்காரு இல்லை சார் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னாரு உண்மையிலேயே மக்கள் செல்வனாக தான் இருந்தார் போகிற இடத்துல எல்லாம் ஓரளவு தமிழ் தெரிஞ்ச உடனே விஜய் சேர்ப்பு பற்றி கேட்டாங்க அப்புறம் தான் கேட்டேன் என்னப்பா விஷயம் அப்படின்னா இல்லை சார் ஒவ்வொரு நாள் ஷூட்டிங் வரும்போதும் காலையில சாயங்காலமும் அவங்களுக்கு ஐநூறு ஐநூறுபா கொடுத்துருவாரு அதனால உண்மையான மக்கள் செல்வர் மக்கள் திலகம் மாதிரி அங்கே இந்தியில் போய் வாழ்ந்து சென்றாருங்கிற செய்தி வந்து தெரிஞ்சிச்சு அதுக்கப்புறம் ஏர்போர்ட்டில் வந்து அந்த டிரைவரை பொழுது ஏன்ட்டாங்க கார்டில் பணமே இல்லைனாலும் போய் ஒரு ஏடிஎம்ல எடுத்து போய் அந்த டிரைவருக்கு நான் ஒரு ரூபாய் கொடுத்துட்டு வர வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டு என்பது வந்து விஜய் சேதுபதிக்கு நன்றி சொல்வன் போகிற இடத்தில் நல்ல பேரை வாங்க வேண்டும் என்கிற எண்ணத்தை தாண்டி உள்ளன்போடு அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கருணையும் அன்பையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த படம் அமைந்தது ఎలావటర్ ఎలా నన్